நாடாளுமன்றத்தில் ambedkar குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மயிலாப்பூரில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், amisha மன்னிப்பு கேட்டு பதவி விலகும் வரை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தொடரும் என்று தெரிவித்தார்.
இந்தியாவையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டிலே அவரை எதிர்க்கும் விதமாக அவர் அந்த சொல்லை வாபஸ் வாங்குற வரைக்கும், அவர் சொல்லை கூறியதற்கு மன்னிப்பு கேட்கின்ற வரைக்கும், பதவி விலகுகிற வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் KS அழகிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மோடி அரசையும் அமித்ஷாவையும் கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய வரலாற்றில் ஒரு மன்னிக்க முடியாத தவறை amisha செய்துள்ளார் என்றும், ஒரு அற்புதமான தலைவரை கீழ்த்தரமாக பேசியிருக்கிற அமித்ஷாவின் செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் கூறினார்.
இந்திய வரலாற்றில் ஒரு மன்னிக்க முடியாத, மறக்க முடியாத தவறை amisha செய்திருக்கிறார். சமூக நீதிக்காக போராடிய ஒரு அற்புதமான தலைவரை கருத்தியல் ரீதியாக மாறுபடுத்தி காட்டாமல் தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்துகிற வகையில் கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் amisha. Ambedkar Ambedkar என்று சொல்வது ஒரு ஃபேஷனாக போய்விட்டது. கடவுள் பெயரை சொல்லியிருந்தால் கூட மோட்சத்திற்கு போயிருக்கலாம் என்று சொல்லுகிறார். சமூகம் அவர்களை மன்னிக்காது. இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்காசி மாவட்டம் சுரண்டையில் மாவட்ட தலைவரும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினருமான பழனி நாடார் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, பிஜேபியை அவமதிக்காதே.
சட்டமேதை அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் amisha அவர்கள் இழிவாக பேசியதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக அவர் நல்லவராகிவிடலாம் என்ற எண்ணத்தை தூரே விட்டுவிட வேண்டும். காங்கிரஸ் கட்சி எப்பொழுதுமே இந்தியாவை ஒருபோதும் சரிவ விடாத அளவிற்கு நாங்கள் தூக்கி பிடிப்போம் என்பதை எங்களுடைய ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ராகுல் காந்தி அவர்கள் இருக்கும் வரையில் amisha பாஜக எல்லாம் இங்கே செல்லாது.
திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், ambedkar பற்றி அவதூறாக பேசிய amisha மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
பதவி விலகுவதாக அவர் அறிவித்திருப்பது தான் தவறு செய்துவிட்டேன், மக்களை திசை திருப்ப இந்த மக்கள் வணங்கக்கூடிய தலைவரை தவறாக பேசிவிட்டேன் என்பதனை தான் அவர் பதவி விலகுவேன் என்று சொல்கிறார். அதை மன்னிப்பு கேட்பது ஒன்றும் பெரிய அவமானமாக அவர் கருதக்கூடாது. மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதையும் திசை திருப்ப வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் 2 எம்பிக்களை தாக்கினார்கள், எம்பிகள் கூட்டத்திலே கைகலப்பு வந்தது என்று ராகுல் காந்தி மீது அவதூறு திரும்பவும் பேசி இந்த கருத்தை மேலும் காங்கிரஸ் கட்சியின் மீது பழியை போடுவதற்கு இன்று நடந்த ஒரு சாட்சியாகத்தான் நான் சொல்கிறேன்.
நாகப்பட்டினத்தில் அபிராமி அம்மன் திடல் அருகில் உள்ள காந்தி சிலை முன்பு மாவட்ட தலைவர் RN Amirtharaja தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்து செருப்பு துடைப்பம் கொண்டு அடித்து முழக்கமிட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாநகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் நவீன்குமார் தலைமையில் வேப்பமூடு சந்திப்பில் உள்ள பூங்கா முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வர்த்தக காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் டாக்டர் சிவகுமார், மண்டல தலைவர் சிவபிரபு, மாமன்ற உறுப்பினர் செல்வகுமார் பால் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மதுரை அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைவி ஷானவாஸ் பேகம் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் PG Rajendran தலைமையில் தஞ்சை தபால் நிலையம் முன்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அம்பேத்கரை அவமதிக்கும் அமைச்சரே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கட்சி அலுவலகம் முன்பாக கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ambedkar வேடமணிந்த ஒருவர் அமித்ஷாவிற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். மூணாறு மண்டல காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் மணி துவக்கி வைத்த இந்த போராட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.